அரசால் நிறைவேற்றப்படும் திட்டங்கள் எதிர்க்கட்சியினர் கண்களுக்கு மட்டும் தெரியவில்லை, பார்க்கின்ற பார்வையில் கோளாறா இல்லை மனதில் கோளாறா என தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் நடைபெற்ற அரசு விழாவில் பல்வேறு திட்டப் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி முடிவுற்ற திட்டப் பணிகளை திறந்து வைத்து உரையாற்றிய அவர், தமிழகம் முழுவதும் 76 கூட்டு குடிநீர் திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருவதாகவும், சுமார் 40 லட்சம் குடிநீர் இணைப்புகள் வழங்குவதற்கு திட்டமிடப்பட்டு 3600 கோடி நிதி ஒதுக்கீடு செய்து இதுவரை 7 லட்சம் குடிநீர் இணைப்புகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும், சீர்மிகு திட்டத்தின் கீழ் மதுரை மாநகரில் 978 கோடி மதிப்பீட்டில் பல்வேறு பணிகள் நடைபெற்று வருவதாகவும் தெரிவித்தார். அரசால் நிறைவேற்றப்படும் இத்தனை திட்டங்களும் எதிர்க்கட்சியினர் கண்களுக்கு மட்டும் தெரியவில்லை, என்ன காரணம் என்று தெரியவில்லை, பார்க்கின்ற பார்வையில் கோளாறா மனதில் கோளாறா என்று தெரியவில்லை என்றார். இந்த ஆட்சி ஒரு தண்ட ஆட்சி என்று ஸ்டாலின் கூறுகிறார். அவர் அறையை விட்டு வெளியில் வந்து பார்த்தாதான் அவருடைய கண்ணுக்கு தெரியும் என்றும் கூறினார்.
ஒரு அவதூறு செய்தியை பரப்பிக்கொண்டே இருப்பது, எப்பொழுது பார்த்தாலும் எங்கள் மீது பழி சுமத்துவதுதான் இவர்களுடைய வாடிக்கை. ஆக இவர்கள் என்ன செய்வோம் என்று இதுவரை எதுவுமே சொல்லவில்லை. ஆனால் செய்வதையும் பாராட்ட மனம் கிடையாது. ஒரு அரசாங்கம் அமைப்பது என்று சொன்னாலே அந்த அரசாங்கத்தில் என்னென்ன திட்டங்கள் நிறைவேறும் என்பதை நாங்கள் புள்ளிவிவரத்தோடு சொல்கிறோம். இதில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள், அதுக்கு நாங்கள் பதில் சொல்ல தயாராக இருக்கின்றோம். ஒன்றுமே செய்யவில்லை, ஒன்றுமே செய்யவில்லை என்றால் நான் இவ்வளவும் மூச்சடைச்சு பேசியிருக்கிறேன். இதையெல்லாம் இந்த மாவட்டத்திற்கு கொடுக்கப்பட்ட திட்டங்கள். இன்றைக்கு கூட 1296 கோடி ரூபாய் திட்டத்துக்கு அடிக்கல் நாட்டிற்கு என்று சொன்னால் இது மிகப்பெரிய திட்டம், வரலாற்று சிறப்புமிக்க திட்டம், நீண்டகால திட்டம். எனக்கு முன்னாலே கூட்டுறவுத்துறை அமைச்சரும் வருவாய்த்துறை அமைச்சரும் சொன்னாங்களே, நம்ம அடுத்த சந்ததியினர் இன்றைக்கு குடிநீர் பிரச்சனை இல்லாமல் இன்றைக்கு எங்களுடைய அரசு பார்க்கின்றது. தொலைநோக்கு சிந்தனையோடு இந்த திட்டத்தை உருவாக்கி இருக்கின்றோம். இப்பொழுது இருக்கின்ற மக்களுக்கு மட்டும் குடிநீர் வழங்குவதில்லை, நாளை சமுதாயத்திலே நாளை பிறக்கின்ற அந்த குழந்தைகளுக்கும் தண்ணீர் தட்டுப்பாடு வரக்கூடாது என்பதற்காக இந்த குடிநீர் திட்டத்தை நாங்கள் வழங்கி இருக்கின்றோம். இங்கே மட்டுமில்லை, தமிழ்நாடு முழுவதும் 76 கூட்டுக்குடி திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. ஏற்கனவே பல கூட்டுக்குடி திட்டங்களை நான் திறந்து வைத்திருக்கின்றேன். ஆகவே இன்றைக்கு அம்மாவுடைய அரசை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு பிரதான கொள்கையாக வைத்துக் கொண்டிருக்கின்றது, தமிழகத்திலே எங்கேயும் குடிநீர் பிரச்சனை இருக்கக்கூடாது. எங்கு குடிநீர் பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனை தீர்வதற்கு உண்டான நடவடிக்கையை நாங்கள் எடுப்பதற்கு முயற்சி செய்து இன்றைக்கு செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றோம் என்ற செய்தியை நேரத்தில் தெரிவிக்கிறேன். நகர்ப்புற பகுதியில் மட்டுமில்லை, கிராமப்புற பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு பாதுகாக்கப்பட்ட குழாயின் மூலமாக இன்றைக்கு தண்ணீரை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி இருக்கிறோம். 40 லட்சம் பேருக்கு இன்றைக்கு குடிநீர் இணைப்பு வழங்குவதுன்னா சாதாரண விஷயமா? எண்ணி பாருங்க. 3006 கோடி மத்திய மாநில அரசின் நிதியிலிருந்து இந்த திட்டத்தை நாங்கள் வகுத்து கொடுக்கின்றோம். ஆகவே எங்களுடைய அரசை பொறுத்த வரைக்கும் இரவு பகல் பாராமல் எங்களுடைய அமைச்சர் பெருமக்கள் செயலாற்றிக் கொண்டிருக்கின்றார். இவ்வளவு செயலாக்கத்திற்கு காரணம் மரியாதைக்குரிய துணை முதலமைச்சர் அண்ணன் அவர்கள் நிதியமைச்சராக இருக்கின்றார். ஆகவே எந்த திட்டத்தை அறிவித்தாலும் அதற்கு ஏற்றவாறு நிதியை உருவாக்கி எங்களுக்கு வழங்கிக் கொண்டே இருக்கின்றார். நான் முதலமைச்சராக இருந்தாலும் மாண்பு அண்ணன் அவர்கள் நிதியமைச்சராக பல ஆண்டு காலம் இதே புரட்சித் தலைவி அம்மா அமைச்சரவை இடம்பெற்று இன்றைக்கு மிகுந்த அனுபவம் இருக்கின்ற காரணத்தாலே இவ்வளவு திட்டங்களையும் நாம் கொண்டு வந்து கொண்டிருக்கின்றோம். ஆக ஒவ்வொரு திட்டத்தையும் அறிவிக்கின்ற பொழுது நிதி எங்கே என்று பார்க்கின்ற பொழுது அந்த நிதி ஆதாரத்தை பெருக்கி அந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு தூணாக விளங்கிக் கொண்டிருக்கின்றவர் மாண்பு துணை முதலமைச்சர் என்பதை நேரத்தில் பெருமிதத்துடன் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டுகின்றேன். அதே போல இன்றைக்கு உள்ளாட்சித்துறை அமைச்சரும் அதுதான். இன்றைக்கு மாண்பு அம்மாவுடைய அரசு அறிவித்த அந்த திட்டங்களை செவ்வனே முறையிலே செயல்பட்ட காரணத்தினாலே அதிகமான விருது உள்ளாட்சித்துறையின் மூலமாக நாங்கள் பெற்றிருக்கின்றோம். தேசிய அளவிலே அதிக விருதுகளை குவித்த இலாக்கா துறை உள்ளாட்சித்துறை. அப்படி எல்லா துறைகளிலுமே தேசிய விருதுகளை பெறுகின்ற அரசாக எங்களுடைய அரசு திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு மின்சாரத்துறையாகட்டும், போக்குவரத்து துறையாகட்டும், கூட்டுறவுத்துறையாகட்டும், இல்லை பேரிடர் மேலாண்மை துறை, வருவாய்த்துறை, ஒவ்வொரு துறையும் முத்திரை பதித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு கூட்டுறவுத்துறை என்று எடுத்துக்கொண்டால் இன்றைக்கு ஏழை எளிய விவசாயிகளுக்கு உரிய நேரத்திலே இன்றைக்கு வேளாண் பெருமக்களுக்கு கடனுதவி வழங்குகின்ற அரசாங்கங்களுடைய அரசு திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. உரிய காலத்திலே கடனுதவி வழங்குகின்ற காரணத்தினாலே தான் இன்றைக்கு என்றைக்கும் இல்லாத அளவிற்கு டெல்டா பகுதியில் இன்றைக்கு அதிக விளைச்சலை பார்த்திருக்கின்றோம். அதே போல வருவாய்த்துறையிலே ஏழை எளிய மக்களுக்கு வீட்டுமனை பட்டா கேட்கின்றவர்களுக்கு தகுதியானவர்கள் அத்தனை பேருக்கு வீட்டுமனை பட்டா வழங்கிய ஒரே அரசு அம்மாவுடைய அரசு. இதை யாராலையும் மறுக்க முடியாது. அப்படி ஏழை மக்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றுகின்ற ஒரே அரசாக எங்களுடைய அரசு திகழ்ந்து கொண்டிருக்கின்றதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்டி, அது மட்டும் இல்லாமல் மாண்பு அம்மாவுடைய ஆட்சி காலத்திலே தான் இங்கே எய்ம்ஸ் மருத்துவமனையை நாங்கள் கொண்டு வந்திருக்கின்றோம். அதை விரைவாக அந்த திட்டம் துவங்க இருக்கின்ற செய்தியை சொல்லி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையும் நான் மதுரை மாநகர மக்களுக்கும் மதுரை மாவட்ட புறநகர் மக்களுக்கும் இன்றைக்கு உரிய சிகிச்சை கிடைப்பதற்கும் நாங்கள் உருவாக்கி தந்திருக்கின்றோம். அதே போல 7.5% உள்ஒதுக்கீடு வரலாற்று சிறப்புமிக்க இந்த நிகழ்வை நாங்கள் நடைமுறைப்படுத்தி காட்டிக்கின்றோம். இன்றைய தினம் என்னுடைய மாவட்டத்தில் மட்டும் நேற்றைய தினம் இன்றைக்கு மாவட்ட ஆட்சியருடைய தலைமையிலே மாவட்ட மாவட்டத்தில் அறிவிக்கப்பட்ட பல்வேறு திட்டங்களுடைய நிலையை பற்றி ஆய்வுக்கூட்டம் நடைபெற்றது. அதிலே தெரிவித்தார்கள், இன்றைக்கு கிராமப்புறத்திலே படிக்கின்ற மாணவர்கள் அதிக அளவிலே அரசு பள்ளியிலே தான் படிக்கின்றார்கள். அப்படி அரசு பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்களுடைய சதவீதம் 41%. 41% அரசு பள்ளியிலே மாணவர்கள் படித்துக் கொண்டிருக்கின்றார்கள், ஏழை எளிய மாணவர்கள். அவை அந்த மாணவர்களுக்கு கடந்த ஆண்டு வெறும் 6 இடங்கள் தான் மருத்துவக் கல்லூரியில் இடம் கிடைத்தது. நீட் மூலமாக வெறும் 6 இடம். 41% படிக்கின்ற மாணவர்களுக்கு நீட் தேர்வின் மூலமாக 6 இடங்கள் தான் மருத்துவக் கல்லூரி கிடைக்கப்பட்டது. அதே காலகட்டத்தில் இந்த உள் ஒதுக்கீட்டு மூலமாக இன்றைக்கு MBBS இன்றைக்கு மருத்துவ படிப்பிலே 313 பேர்களுக்கு இந்த உள் ஒதுக்கீட்டின் மூலமாக அரசு பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்களுக்கு கிடைத்திருக்கின்றது. என்னுடைய மாவட்டத்தில் மட்டும் 26 பேருக்கு கிடைத்திருக்கின்றது. 3 BC, 13 MBC, 10 ஆதிதிராவிடர் மக்களுக்கு. ஆக 26 இடங்கள் கிடைத்திருக்கின்ற சொன்னால் சாதாரண குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி கூட இன்றைக்கு மருத்துவக் கல்லூரிய கனவை எங்களுடைய அரசு நனவாக்கியிருக்கின்றது. ஆகவே எல்லா திட்டங்களுமே இன்றைக்கு சாலைகள் எல்லாம் சிறப்பான சாலைகளாக அமைத்துக் கொடுத்திருக்கின்றோம். தடுப்பணை ஏராளமாக கட்டி கொண்டிருக்கின்றோம். நீண்ட காலமாக தூர்வாரப்படாத ஏரிகளெல்லாம் விவசாயத்தை பிரதிநிதிகளை வைத்து தூர்வாரி இன்றைக்கு பருவ காலங்களில் பெய்கின்ற மழை நீர் ஒரு சொட்டு நீர் கூட வீணாகாமல் அந்த நீரை சேமிக்க வைக்கக்கூடிய ஒரு திட்டத்தை எங்களுடைய அரசு தான் உருவாக்கி தந்திருக்கின்றது. இப்படி பல்வேறு திட்டங்களை நாங்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கின்றோம். ஆனால் எதிர்க்கட்சி தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் தேர்தலை மையமாக வைத்து எங்களை நாள்தோறும் இன்றைக்கு வசைபாடாத நாளே கிடையாது, அறையிலே வந்து பேசிக்கொண்டிருக்கின்றார். நாங்கள் மக்களை நேரடியாக சந்தித்து அந்தந்த பகுதியிலே அந்தந்த மாவட்டத்திலே என்ன நிலைமை இருக்கின்றது என்று கண்டறிந்து அந்த நிலைமைக்கு ஏற்றவாறு திட்டங்களை தீட்டி மக்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றுகின்ற அரசாக எங்களுடைய அரசு செயல்பட்டுக் கொடுக்கின்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவித்து, இன்றைக்கு இதயம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் இதயம் புரட்சித் தலைவி அம்மாவும் கண்ட கனவை மாண்பு அம்மாவுடைய அரசு நனவாக்கி கொண்டிருக்கின்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவித்து, இன்றைக்கு மதுரை மாநகர மக்களுக்கு மட்டுமல்ல மதுரை புறநகர் மாவட்டங்களுக்கும் ஏராளமான திட்டங்களை நாங்கள் வாரி வழங்கிய அரசு அம்மாவுடைய அரசு என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, மிகச் சிறப்பாக எழுச்சியாக இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.